என்ன செஞ்சிருக்கீங்க என் கட்சிக்காரங்க மேல போய் கேஸ் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க மேடம் பிளீஸ் நான் சொல்றத கேட்டுட்டு பேசுங்க இன்ஸ்பெக்டர் நீங்க சொல்ல வேணாம் அவங்களுக்கு நான் சொல்றேன் எம்எல்ஏ எம்பி எல்லாம் தொகுதி பக்கம் போறீங்களே இல்லையோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு மட்டும் தவறாம வந்துருவீங்க நேர்மையா நடக்கிற அதிகாரிகளை மிரட்டுவீங்க அவங்களை நேர்மையாவும் இருக்க விட மாட்டீங்க தேவையில்லையா நாங்க சொல்றத கேட்காத போலீஸ்காரங்க எங்களுக்கு தேவையில்லை இப்போ அவங்கள விடல மிலட்டா பண்ணுவோம் கடைய உடப்ப பஸ்ஸை கொளுத்துவோம் என்னது பஸ்ஸை கொளுத்துவியா பஸ் உங்க அப்பே விட்டு சொத்தா உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பஸ் எரிப்பீங்க கடைய உடப்பீங்க இருக்குறதெல்லாம் கொல்லை அடிச்சிட்டு போவீங்க உங்க கட்சி எரிச்சா அர போராட்டம் அடுத்த கட்சி கரங்க எரிச்சா அராஜகம் எல்லாரும் சேர்ந்து மக்களை ஆக்குறீங்க உங்க ஆளுங்களை வெளிய விட சொல்றீங்களே அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா

மேடம் எல்லா கேள்வி பதில் சொல்லிங்க ஒரே ஒரு கேள்வி குட் மார்னிங் மேடம் குட் மார்னிங் சார் என்ன செய்ய இருக்க போறீங்க காதல் எதிர்பார்த்து நீங்க தோழிகளோட காத்துக்கிட்டு இருக்கீங்க அவரும் அவளோட வந்துகிட்டு இருக்காரு அவர பார்க்க விடாம எல்லாரும் உங்களை தடுக்கிறாங்க நீங்க தவிக்கிறீங்க என்ன மேடம் நான் சொல்றது கவனிக்காம நேத்தைய பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்க இந்த நியூஸ் பாத்தீங்களா மேடம் இன்னைக்கு சிட்டில எல்லாரும் இத பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க சிட்டில மட்டும் இல்ல சார் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பரபரப்பா நியூஸ் இதான் நான் எத்தனையோ ஹீரோ பார்த்திருக்கேன் நிஜவாய்க்கு ஹீரோ அம்மா தான் என்ன எதுக்கு வந்தீங்க சினிமாவில் அரசியல் கொண்டாந்து எம்பி ஆக்கணும் இங்க நாங்க சொல்றபடிதான் நீ கேக்கணும் டெல்லியில கேட்கணும் டெல்லியில் நீ கையை தூக்கணும்

நடத்தி காட்டுற உங்க புருஷனை கொலை பண்ணிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க அது எவனா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்

thank um... போயிட்டா பொம்பளையா லட்சணமா பொட்ட அழிச்சுட்டு வீட்டுல உட்காராம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் இவன் இந்த ஊர்லயே இருக்க கூடாது எங்கெங்க கொண்டு போறது வீட்டுக்கு யாரா கண்ணு தெரியாதவ திண்டிவனம் போனாங்க இது அந்த பொண்ணோட குழந்தை என்னங்க பண்றது ஆறு தடவை எம்எல்ஏவா இருக்கேன் ஒரு குழந்தை கூட இல்ல இத நான் வளர்த்துக்கிறேன்னு கொண்டு போய் குப்பை தொள்ள என்னையா யோசிக்கிறேன் ஏழைங்க எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும் அப்பதான் நமக்கு ஓட்டு போடுவாங்க வாயா எங்க பேச்சை கேட்காத அதிகாரிங்க எங்களுக்கு எதுரா நடக்கிற அதிகாரிங்க உயிரோட விட மாட்டான் கள்ளச்சாராய்ச்ச கோஷ்டிய பிடிக்க போன இவனை அவங்களே அடிச்சு கொண்டுட்டானு அப்படின்னு நீங்க எல்லாம் சாட்சி சொல்லணும் இல்ல உங்க எல்லாருக்கும் இவங்க என்னாச்சு சார் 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 என்ன வேணும் இந்த குழந்தையோட அப்பா இறந்துட்டாரு அப்ப செத்தா அநாத ஆசிரமத்துக்கு எடுத்து போங்க இங்கே வந்தீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட் ரெண்டு கண்ணம் தெரியாத அந்த அப்பாவிய காரியத்தை கொலை பண்ணிட்டா மந்திரி மகன் ஓ அந்த கேஸ் அது ஆக்சிடென்ட் கேஸ் ஃபைல க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஃபைல மட்டுமா ஒரு நேர்மையான இன்ஸ்பெக்டர் க்ளோஸ் பண்ணிருக்காங்க அவங்க சொல்றத கேக்குறதுக்காக உங்களை இங்க அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க இத்தனையும் ஒரே நாள்ல அரசாங்கம் சுறுசுறுப்பா செயல்படுறத நினைச்சு சந்தோஷப்படுங்க ஆமாமா கொலை பண்ணது மந்திரி மகனாச்சு சுறுசுறுப்பா தான் இருப்பாங்க மிஸ்டர் நீங்க என்னதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒன்னு நடக்க போறது நடந்த கொலை அதனால இந்த விசாரிச்சா என்ன சொல்லுவாங்க தெரியுமா இந்த இருக்கிறவர் ஒரு கொலை பண்ணிட்டதா இவர் சொல்றார் யாராவது பாத்தீங்களா இவரை தெரியுமா நீ பாத்திருக்க தெரிய கொலையை நான் மந்திரி மகன் தான் கொலை செஞ்சாருன்னு கோர்ட்ல வந்து சாட்சி சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா தைரியம் இருக்கிறதுனால தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்தேன் உங்க பேரு சங்கர் என்ன வேலை பார்க்கறீங்க சமையல் வேலை நாளைக்கு எங்க இருப்பீங்க விஜயா கல்யாண மண்டபத்துல